அடுத்து இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இதற்கான தன்னுடைய அனுதாபத்தை வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பான செய்திகளும் இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையினுடைய செய்தியாக இடம்பிடிக்கிறது. பாப்பரசர் பிரான்சிஸின் அர்ப்பணிப்பு உலகில் அழியாத அடையாளம், ஜனாதிபதி அனுர இரங்கல் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பான செய்திகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே நேற்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் இந்த உயிரிழப்பை அடுத்து இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். புனித பாப்பரசர் பிரான்சிஸ் அமைதி, இரக்கம் மற்றும் மனிதநேயம் மீதான அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு உலகில் ஒரு அழியாத அடையாளத்தை ஏற்படுத்தியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவரின் இரங்கல் செய்தியில் தெரிவித்திருக்கின்றார். அவரின் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டு இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அதில் மேலும், உலகளாவிய ரீதியில் தார்மீகத்தின் இருப்புக்கு வழிகாட்டியாகவும் அமைதி, நீதி மற்றும் இரக்கத்துக்காக ஆழமாகவும் கண்ணியமாகவும் குரல் கொடுத்த பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்களின் மறைவுக்கு இலங்கை மக்கள் சார்பாக எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். வறியவர்களுக்கான பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்களின் மாறாத மனிதநேய நோக்கு, உலகளாவிய ஒற்றுமைக்கான அவரது அயராத முயற்சிகள் மற்றும் அவரது ஆன்மீக தலைமைத்துவம் என்பன அனைத்து மதங்களையும் சேர்ந்த மில்லியன் கணக்கான மக்களின் இதயங்களை தொற்றிருக்கிறது. புனித பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்களின் நினைவுகள் இலங்கையிலும் சிறப்பான பக்தியோடு அனுஷ்டிக்கப்படுகிறது. 2015 ஜனவரி மாதத்தில் எமது நாட்டுக்கு அவர் மேற்கொண்ட வரலாற்று சிறப்புமிக்க விஜயம் பல வருட போருக்கு பின்னர் இலங்கை மக்களை குணப்படுத்திய ஆன்மீக சிகிச்சை மற்றும் மதங்களுக்கு இடையேயான ஒத்துழைப்புக்கான தருணமாக என்றும் மக்களின் நினைவுகளில் நிலைத்திருக்கும். அவரது வருகை அமைதி, நம்பிக்கை மற்றும் சமூகங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்துக்கு விடுக்கப்பட்ட புதிய அழைப்பாக அமைந்திருந்தது. 1.7 மில்லியனுக்கும் கிட்டிய இலங்கை கத்தோலிக்க சமூகத்தினரின் உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்கர்களை ஈடு செய்ய முடியாத இழப்புக்கான துயரத்தில் பங்கெடுத்துக் கொண்டனர். எனவே மத வேறுபாடு இன்றி அமைதி, சகவாழ்வு மற்றும் மனித மாண்பை மதிக்கும் இலங்கையர்களின் நண்பராகவும் கடினமான காலங்களில் தார்மீக வழிகாட்டியாகவும் அவர் நினைவு கூறப்படுவார். இரக்கம், நீதி மற்றும் மதங்களுக்கிடையேயான சகவாழ்வுக்கான அவரது முன்மாதிரியான வாழ்க்கை எதிர்கால சந்ததிக்கு ஒரு புதிய முன்னுதாரணமாக அமையும். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்களின் நித்திய இளைப்பாறலுக்காக பிரார்த்திக்கிறேன் என ஜனாதிபதி அவர்கள்.